நீ போயிட்டா பாடுறா, கதவு பின்னாடி நிக்க போறா.
அப்படா ஜாட தட்டி பையா.
அம்மா உனக்கு சாப்பிட்டியாமா?
ம், சாப்பிட்டேன்.
கால்லாம் வலிக்குதா? அமுக்கி விடவா?
கால் தான் வலிக்குது.
காது கேக்குதா?
காதுலாம் கேட்கும்.
கண்ணு தெரியுதா?
தெரியும். நீ குடிக்கார பையில போன.
என் மேல அவ்வளவு கோவமாம்மா?
ஆ.
நான் சரி, நான் இனிமேல் குடிக்கல, நீ திட்டாத என்ன.
ஆமா. குடிக்காரே, குடிச்சா ஒருத்த கூட மதிக்காது. நாட்டுல குடிச்சா ஒருத்தருமே மதிக்காது. நீ குடிச்சிட்டு தான் ஒருத்தரும் உன் பொண்டாட்டி என்ன மதிக்க மாட்டேங்கிற. நீ கண்ணாலம் பண்ணுப்பா, நடுவில் வேணா நான் பொண்ணு பார்க்கறேன்.
அம்மா நீ பொண்ணு பாருமா.
புரோக்கர்கிட்ட சொல்லி கண்ணாலம் பண்ணு.
நீ பொண்ணு பாருமா.
சொல்லு. ஆ, பண்ணிக்கிறியா?
நீ சொப்னா பொண்ணு பார்க்காதம்மா, நல்ல பொண்ணா பாருமா.
ஆ, நல்ல பொண்ணா புரோக்கர் பாப்பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா கட்டிக்க.
ம் சரிம்மா.
புரோக்கர்மா?
முருகேஷ் புரோக்கர்கிட்ட சொல்லி இருக்காரு. அவர் வந்து பார்த்து சொல்லுவாரு. நீ இப்ப கண்ணாலம் பண்ணு, நீனா நடுவில் ஒன்றும் கண்ணாலம் பண்றீங்க. அவன் தான் குடிச்சு புட்டு ஒன்றும் இல்லாம ஒரு சப்பனாவை கட்டி சப்பனா சப்பனான்னுக்கிட்டு பாரு.
ஆஹா, கும்பல் கூட்டிட்டீங்களா? இன்னைக்கு என்ன கச்சேரி வைக்க போறீங்க?
ஆயா, ஒட்டு கட்டுக்கிட்டே இருந்தியா? சப்பனா சப்பனான்னு செருப்பனா இது ஒட்டு கட்டுக்கிட்டு இருந்தியா?
இத பாரு பெருசே, இப்ப உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நான் நேரடியா விஷயம் வரேன். என்ன எல்லாருக்கும் பொண்ணு பாத்துட்டீங்களா?
ஆ. ஆ, பொண்ணு இருந்தா பாரு பாரு. முருகேசன் புரோக்கர்கிட்ட சொல்லி இந்த பிள்ளைக்கும் அந்த பிள்ளைக்கும் கண்ணாலம் பண்ண போறேன், நீ போ.
இந்த பார் பெருசே, இப்பதான் வந்து சொன்னேன் என் பேச்சுக்கு வராதன்ட்டு. நான் அவங்க கிட்ட தான் கேட்டேன். இப்ப நீ கம்முன்னு இரு.
ம்.
என்னடா கல்யாணம் பண்ண போறீங்களா?
ஆ.
நான் ஊர்ல இல்லாத சீமா அழகிங்களா கூட்டின்னு வர போறீங்களா?
ஆமா, போ.
ஏய் வாய் இருக்காது அப்புறம். ஏய் சொக்கா ஏந்திரா, வந்து வெட்டி பேச்சு பேச்சுன்னுக்குறான், ஏந்திரா.
இப்பதாம்மா ஒரு பிரச்சனை முடிஞ்சது, திரும்பி ஆரம்பிக்காத. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், நல்ல விஷயம் பேசுறேன், நீ உள்ள போ.
இது நான் பிரச்சனை பண்றேன்னா உங்க அம்மா தான் என் பேச்சுக்கு பிரச்சனை வந்து நிக்குது.
பிரச்சனை பண்றதே நீதான்.
டேய் கீரிப்புல தலையா, உன் பேச்சுக்கு நான் வரல. என் பேச்சுக்கு நீ வந்தனா வெட்டி வெட்டி போட்டுருவோம் பாத்துக்கோ.
நீ வெட்டுற என் கையில பூ பச்சுருமா?
ஆமாடா, உன் கை பூ தாண்டா பறிச்சிட்டு இருக்கான்.
எங்கடா தங்கச்சி அன்னைக்கா விட்டு இருந்தாலும் என் கை காலெல்லாம் வச்சு போட்டிருப்பேன்.
இந்த பிரச்சனை பார்த்தா அவளே ஹாஸ்டல்ல போய் படிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாடா கிட்ட சொல்லிட்டு.
இந்த பாருங்க, ரெண்டு பேரும் என் பேச்சுக்கு வந்தீங்க அவள்தான். நான் ஆளாளுக்கு என்ன புடிச்சு திட்டி நிக்கிறேன். நான் என்ன இழிச்சவன் உங்களை எல்லாருக்கும்?
ஆமா.
சொப்பனாக்கு சாமி வந்துருச்சுடா, எல்லாரும் வந்து
வீட்டுக்குள்ள வாடி, உனக்கு டண்டனக்கா டண்டனக்கா காட்டுறேன்.
வாடா, நீ வரண்டி, கைய விடுடி.
டியா யார பத்தி டி?
போய் இந்த புறவுக்கரை பார்த்துக்கிட்டு வா. இந்த குடும்பம் கூத்து கட்டிக்கிட்டே தான் இருக்கும். புறவுக்கரை பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா கண்ணாலம் பண்ணிக்கலாம். போப்பா, பொண்ணு பார்த்துட்டு வா.
சரிம்மா. அம்மா, புரோக்கரை கூப்பிட்டு வந்துட்டேன். எங்க அவன்?
ஆ, பார்த்து பொண்ணு ரெடி ஆயிட்டுதா?
ஆ ஆ
ஆ.
ரெடியாகி வந்துட்டோமா.
ஆ, இந்த பையன்.
சரி, இப்ப என்ன உங்களுக்கு பொண்ணு தானே வேணும்?
ஆ. ஆமாம்.
பண்ணி கொடுத்துட்டா போச்சு.
ஆ.
சரி, பையன் நல்லா படிச்சிருக்கானா?
ஆ, 10வது தான் படிச்சிருக்கிறேன்.
சரி, அதுக்கான ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு, அழகான ஒரு பொண்ணு இப்ப நான் வந்து போட்டோல பார்த்து வச்சிருக்கேன்.
ஆ.
அப்புறமா நம்ம பார்த்து உங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு டிசைட் பண்ணிக்கலாம். அங்க வாங்க, பொண்ணு அங்கதான் ரெடி ஆயிட்டு இருக்கு, வாங்க போலாம்.
ஆ. ஆ.
வணக்கம் வணக்கம் போறக்கிறேன், வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. ஆ, இதோ வரேன்.
டேய் கர்ணா, ஏன்டா புரோக்கர் ஒரு பக்கம் தாங்கி தாங்கி நகராரு? பக்கவாதம் வந்துருச்சா என்ன?
பாட்டிமா, எனக்கு சீக்கிரமா வந்துட்டியா எனக்கு முன்னாடி. சரி, பொண்ணு இப்ப வரப்போகுது, புடிச்சிருக்கா இல்லையான்னு பக்கம் வரமா டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
ம்.
ஆ புரோக்கர் இங்க உட்காரு, அங்க உட்காருங்க புரோக்கரு.
புரோக்கர் உட்காருங்க. புரோக்கர்
அங்கதானே பொண்ணு உட்காரணும். இது கூட என்ன அறிவு இல்ல. பொண்ணு என்னமா பண்ணிட்டு இருக்கு?
ஆ, துணி துவைச்சிட்டு இருக்கு, போய் கூட்டு யா புரோக்கரு. எனக்கு வேற டைம் ஆயிடுச்சு, மிச்சர் சாப்பிடணும்.
ஏண்டா, என்ன இது குடும்பமாவது? நீலாம் ஒரு மனுஷன் ஏன்டா?
டேய் கைய கால வச்சு கும்பிடுடா, கொஞ்ச நேரம் கம்முடுறா.
இந்தா காலு கும்பிடு.
ரத்தி மாதிரி வீட்டுக்கு பெரிய ஆளா உட்காந்து என்னன்னு கேளடா.
டேய் இவனே கையை கால வச்சு நீட்டி நீட்டுன்னு வரான். இவன்லாம் கல்யாணத்துக்கு வந்தா விளங்குமாடா? டேய் என்னடா இவன்
பாக்க அப்படிதான் நான் என்ன பண்றது? அம்மா பாத்துச்சே.
புரோக்கர் கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரி, அஸ்கு புஸ்குன்னு பாத்துட்டு இருக்காங்க, போய் சீக்கிரமா கூட்டு வாங்கம்மா.
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
பாட்டிமா, பாட்டிமா, பொண்ணு ஓகேவா?
இப்பெல்லாம் ரேடியோல வெறும் லவ் பாட்டாதான் கேட்க முடியுது.
உக்காடி.
ஐயோ திருது.
சரி பொண்ணு, எத்தனாவது படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் ஒன்னாவது தான் படிச்சிருக்கேன்.
சரி, நீங்க எத்தனாவது படிச்சிருக்கீங்க? 10வது.
டேய் கர்ணா, நீனாச்சும் அந்த பொண்ணோட பார்த்தா தைரியம் படிச்சிருக்கடா.
பெருமைப்படுகிறேன்.
சரி என்னங்க எதுவுமே பேச மாட்டீங்க?
சரி பாட்டிமா, பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
குச்சி குச்சி.
நான் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
ம்.
புரோக்கரே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இவர் மாப்பிள்ளையா இவர் மாப்பிள்ளையா?
இவர் தான் மாப்பிள்ள. இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டு கொல்லி இப்படி கொல்லிட்டு இருக்காங்களா, அவங்க தான்.
ஓ ஓ, இவர் தான். நான் இவர் தான் மாப்பிள்ளை நினைச்சேன்.
அவர்தான் மாப்பிள்ளை.
அப்பதான் உங்க பொண்டாட்டி என்னமோ வச்சிருந்தாங்களா? ஓ
இவ இந்த கருப்பு டிஷர்ட் போட்டிருக்கான்ல, இங்க ஒரு லேடி உட்காந்துருக்குல, இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
ஓ சரிங்க புரோக்கரே. நான் இவரை பார்த்து முறைக்க, இவங்க என்ன பார்த்து முறைக்க, என்னென்னோ ஆயிடுச்சு.
ஏண்டி குந்தாணி, உனக்கு ஏன் புருஷன் கேக்குதா? உனக்கு என்ன கண்ணை அவிச்சு ஏதோ முட்டை வச்சிருக்கியா என்ன? ஏய் கீரி பல்லா, என்ன அது கண்ணை நல்லா செக் பண்ணிட்டு கல்யாணம் பண்றா?
ஐயோ கூவ ஆரம்பிச்சிருச்சுடா.
கேளு கேளு.
நீங்க யாருங்க என்ன சொல்றதுக்கு?
நான் மனுஷால்மா.
பார்த்தா தெரியலையே.
சரி, இங்க வந்த உடனே சண்டை போடாதீங்க எல்லாரும். சரி, ஏதாச்சும் பேசிக்கணுமா? என்ன பண்ணணும் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பண்ணணும்? அப்போ தனியா பேசணுமா இல்ல வந்து கல்யாணம் முடிச்சிடலாமா?
நானா? இல்ல, நான் சபையிலயும் ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
சரி
மாப்பிள்ளை அவர்களே, 10வது பாஸா ஃபெயிலா?
சரி,
ஓகே. நான் ஒன்னாவது தாங்க பாஸ்.
சரி
ரெண்டாவது பச்சா ரெண்டாவது ஃபெயில், மூணாவது பச்சா மூணாவது ஃபெயில், நாலாவது பச்சா நாலாவது ஃபெயில்.
உங்ககிட்ட நான் கேட்டேன், ஒன்னாவதே 10 வருஷம் படிச்சீங்களாமே.
ஆமா உண்மைதான். புரோக்கர் சொன்னாங்களா? ஆ ஓகே.
டேய் கீரி தலையா, உனக்கு ஏத்த பொண்டாட்டி தாண்டா சரியான பேக்கா இருக்கிறா.
டேய் கர்ணா, என் பொண்டாட்டி சரியான பாய் தான்டா. உன் பொண்டாட்டி பேக்குடா. ஒன்னாவது ஃபெயிலு, ஒன்னாவது பாஸ், ரெண்டாவது ஃபெயிலு, மூணாவது ஃபெயிலுன்றாடா. அப்ப எப்படிடா நாலாவது போயிருப்பா? ஒரு பேக்குடா.
என் மொழியை பத்தி நீ ஏன்டா சொல்றது? நீ ஒரு குடியாரன்.
இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ளே உன் பொண்டாட்டி வந்துருச்சா? கையறா.
சரி பாட்டி, பொண்ணுல பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, நல்லா குண்டா இருக்கு.
ஆ சரி, இந்த உன்னோட பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண வச்சிடலாமா?
ஆமாம்,
எனக்கு பண்ணிடலாம்.
ரெடி பண்ணு.
சரி, எனக்கு பண்ணிடலாம். நாளைக்கு பண்ணலாமா? அடுத்த மாசம் பண்ணலாமா?
அடுத்த மாதம் இது ஒரு ஆடி மாதம் வேண்டாம்.
சரி, இந்த ஒரு நாள் கழிச்சு பண்ணிடலாமா?
ஆமாம்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுறதா பேசிக்கோங்கப்பா.